திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக எளிமையான ராகத்தோடும் பண்ணோடும் நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது நான்காம் திருமுறையில் இருந்து Thirunavukkarasar பெருமான் அருளிய காண்டலே கருத்தாய் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகம் Thiruvarur அம்மானை கண்டு உருகிய திருப்பதிகம் என்னும் சிறப்பு வாய்ந்த பெயர் பெற்ற பதிகம். இந்த பதிகத்தின் தோற்றத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பாக பார்த்துவிட்டு பின்பு ஒவ்வொரு பாடலுக்கும் உரிய பொருளை நாம் பார்க்கலாம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த எளிமையான பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். ஒவ்வொரு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம முழுசாவே பாருங்க. பொருளை நன்றாக தெரிந்து கொண்டு அதுக்கப்புறமா இந்த பதிகத்தை நீங்க பயிற்சி பண்ணுங்க. இப்பொழுது இந்த பதிகத்தினுடைய வரலாறு பற்றி ஒரு சிறு குறிப்பாக பார்க்கலாம். நல்லூர் தலத்திற்கு இரண்டாவது முறையாக சென்ற அப்பர் பிரான் பின்னர் Thiruvarur சென்று இறைவனை தொழ விருப்பம் கொண்டவராக திகழ்ந்தார். Thiruvarur பெருமானை காண்பதே தனது கருத்தாக இருந்த அப்பர் பிரான் பெருமானை கண்டவுடன் மனமுருகி அவரை தொழுதார். பின்னர் தனது கால் கை போன்ற உறுப்புக்கள் எல்லாம் நிலத்தில் பொருந்துமாறு விழுந்து வணங்கினார். சிவபிரான் மீது அவர் கொண்டிருந்த காதலால் பக்தியால் அவரது கண்களில் இருந்து கண்ணீர் மழை போல் பொழிய, உடலில் மயிர்கூச்சல் எழ, தனது நீண்ட நாள் ஆசை நிறைவேறிய மகிழ்ச்சியில் கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி என்ற பதிகத்தினால் இறைவனை போற்றினார். அதன் பின்னர் அந்நாள் வரை கொண்டிருந்த ஆர்வத்தை வெளிப்படுத்தும் வகையில் காண்டலே கருத்தாய் என்று தொடங்குமாறு இந்த பதிகத்தை பாடினார். இப்பொழுது முதல் பாடலுக்குரிய பொருளை நாம் பார்க்கலாம். நெருங்கிய மாடங்கள், உயர்ந்த மாளிகைகள், இவற்றின் மேல் ஏற்றப்பட்ட கொடிகள் வானில் உலவும் சந்திரனை தீண்டுமாறு உயர்ந்து காணப்படுகின்றன. இவ்வாறு செல்வச் செழிப்பு மிகுந்த Thiruvarur நகரில் உறையும் எங்கள் தலைவனே, உன்னை காண்பதே எனது கருத்தாக மற்ற சிந்தனை ஏதும் இல்லாமல் இந்நாள் வரை இருந்த நான் உன்னை எனது ஆசை தீர கண்டு கொண்டேன். நீ எனது மனதினில் புகுந்ததையும் நான் உணர்ந்து விட்டேன். உனது காலில் விளங்கும் வீரக் கழல்களை எனது மனதிற்கு அணிகலனாக நான் அணிந்து கொண்டேன். மற்ற பற்றுக்கள் அனைத்தையும் விட்டு விட்டேன். நீ என்னை விடுத்து வெளியே போக விடமாட்டேன் என்கின்றார். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: வளைந்த இறால் மீன்கள், ஆழமான நீரினில் வாழும் மலங்கு மீன்கள், வாளை, செங்கையல், சேல், வரால், களிறு போன்று பல வகையான மீன்கள் உலவும் குளிர்ந்த நீர்நிலைகளை உடைய திருவாரூரில் உறையும் எங்கள் தலைவனே, பஞ்சமுக வாத்தியம் ஒலிக்க நடனம் ஆடுபவனே, உன்னை அடைக்கலம் அடைந்தார்க்கு பற்றுக்கோடாக விளங்கும் தலைவனே, உன்பால் மிகுந்த காதல் கொண்டு உலகப்பற்றுக்கள் ஒடுங்க நான் உனது திருவடிகளை வந்தடைந்தேன். எனது பிழைகளை நீ நீக்க வேண்டும் என்கின்றார். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: விலை உயர்ந்த மணிகள் பொருந்திய நகைகளை அணிந்த மார்பினை உடையவராய் அழகில் தேவ மாதர்களை ஒத்த பெண்களும் வழி வழியாக சிவபிரானுக்கு தொண்டு செய்யும் உரிமை பெற்று இறைவனுக்கு தொண்டு செய்வதன் மூலம் அவனது கட்டளைகளை நிறைவேற்றும் ஆதி சைவர்கள் மற்றும் உருத்திர கணிகையர்கள், சிவகணத்தார்கள், விரித்த சடையை உடைய துறவிகள், அந்தணர்கள், சைவர்கள், பாசுபதர்கள், காபாலியர்கள் முதலானோர் பொலிந்து விளங்கும் தெருக்களை கொண்ட Thiruvarur நகரத்தின் தலைவன் சிவபெருமான் ஆவார் என்று கூறுகின்றார். நான்காவது பாடலுக்குரிய பொருள்: உயர்ந்த தென்னை மட்டைகளை தொடும் அளவுக்கு உயர்ந்த பாக்கு மரங்கள் மற்றும் வாழை, மா, பலா, மாதுளை மரங்களில் இருந்து விழும் கனிகள் நிலமெங்கும் சிதறி கிடக்கும் Thiruvarur தலத்தில் உறையும் அம்மானே, புண்ணியனே, புனிதனே, பூவினை போன்ற மென்மையான உனது திருப்பாதங்களை தொழுதும் புகழ்ந்து பாடியும் உனது பொற்கழல்கள் எனது நெஞ்சினில் இருக்கப் பெற்றேன். எனக்கு இனிமேல் எந்த குறையும் இல்லை என்கின்றார். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள்: வண்டுகள் தும்பிகளுடன் கூடி மலர்களின் மீது ஏறி தங்களது சிறகுகள் அழுந்துவதால் பூக்கள் விரிந்து தேன் வழிந்து நிலத்தில் ஒழுகும் Thiruvarur தலத்தில் உறையும் அம்மானே, திருநீறு அணிந்த அகலமான மார்பினை கொண்டவராய் பிறைமதியுடன் பாய்ந்து வந்த கங்கை நதியை தனது சடையில் வைத்துள்ள சிவபிரானே, உனது திருவடிகளை அடைந்து நான் தீவினைகள் நீங்க பெற்றேன் என்கின்றார். ஆறாவது பாடலுக்குரிய பொருள்: முதிர்ந்த அன்பினோடு சிவபிரானின் பாதங்களை தொழும் அடியார்களை பற்ற இருக்கின்ற வினைகள் கெடும் என்று உலகத்தவர் கூறுவதை கேட்ட மகளிர் சிவபிரான் மீது அன்பு கொண்டவர்களாய் குளத்தில் குளிக்கின்றார்கள். தங்களது தலை நனையுமாறு மூழ்குகின்றார்கள். அவ்வாறு குளிக்கும் போதும் நீரினில் மூழ்கும் போதும் ஒருவர் மீது ஒருவர் நீரினை வாரி தெளித்து விளையாடுவதால் அவர்களது தலைமுடிகள் நனைந்து காணப்படுகின்றன. இவ்வாறு அவர்கள் நீரினில் திளைத்து விளையாடும் வண்ணம் என்றும் குறையாது நீர்வளம் நிறைந்து காணப்படும் Thiruvarur தலத்தில் உறைபவர் எங்களது Thiruvarur அம்மான் என்று கூறுகின்றார். ஏழாவது பாடலுக்குரிய பொருள்: உயர்ந்த வகையான செந்நெல், பிரம்பரி, கெந்தசாலி, திப்பியன் நெல் வகைகள் அறுவடை செய்யப்படும் குளிர்ந்த தண்ணீர் நிறைந்த வயல்களை கொண்ட திருவாரூரில் உறையும் அம்மானே, வானத்தில் திரியும் மூன்று கோட்டைகளையும் தீயில் பற்றி எரியுமாறு வில்லை ஏந்தி நின்றவனே, நீ எனது சிந்தையுள் நிறைந்து நின்று விட்டாய். நீ எந்த வகையிலும் என்னை விட்டு பிரிந்து போகுமாறு நான் தவறியும் அனுமதிக்க மாட்டேன் என்கின்றார். எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: Thiruvarur அம்மானே, பிறப்பு ஒன்று இருந்தால் அந்த உடலுக்கு பிணிகள் வாய்க்கின்றன. பின்னர் உடல் மூப்பினால் தளர்ச்சியுற்று உடலில் நரை திரை முதலியவை தோன்றி ஒரு நாள் இறக்கும் நிலை ஏற்படுகின்றது. இறந்தால் மறுபடியும் பிறந்து பிணிகள் துன்பங்கள் இவற்றால் வருத்தப்பட்டு மறுபடியும் இறக்க வேண்டியுள்ளது. இவ்வாறு தொடர்ச்சியாக பிறப்பு இறப்பு என்று இவை மாறி மாறி வருவதால் நான் பிறப்பினையே மிகவும் இழிவாக கருதுகின்றேன். இந்த சுழற்சியில் இருந்து எவ்வாறு விடுபடுவது என்று ஆராய்ந்து நான் நல்ல செயல்களை மட்டும் விரும்பும் மனத்தனாக காமம், லோபம், மாத்சரியம் முதலான ஆறு தீய குணங்களை ஒழித்து உனக்கு அடிமையாக இருந்து வருகின்றேன். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: சேற்று வயலில் காணப்படும் வலையில் இருந்து வெளியே வந்த ஆண் நண்டு மீண்டும் தனது வலையில் புகுந்ததை கண்ட பெண் நண்டு ஆண் நண்டுடன் விளையாடும் காட்சிகளை வயல்கள் நிறைந்த திருவாரூரில் உறையும் அம்மானே, அழியும் நிலையிலிருந்து தப்பி மீண்டும் வளரும் பிறைச்சந்திரனை தனது அடர்ந்த சடையில் அணிந்தவனே, நீ எப்போதும் எனது நெஞ்சத்தை விட்டு அகலாதவாறு உறுதியுடன் நான் உன்னை எனது நெஞ்சத்தினுள் வைத்து பாதுகாப்பேன் என்கின்றார்.
10வது பாடலுக்குரிய பொருள்: தாமரை மலரில் உறையும் பிரம்மதேவனும் அரக்கன் இரணியனின் உடலை கிழித்த வல்லமை படைத்த திருமாலும் சிவபெருமானை அறிய கடுமையான முயற்சிகள் செய்தும் செந்தழலாக ஓங்கி நின்ற சிவபெருமானது அடியையும் முடியையும் காண முடியவில்லை. அத்தகைய அரிய சிவபெருமானை மிகவும் எளியவனாக அவனை பணியும் பக்தர்கள் புகழ்ந்து பல்லாண்டு இசை பாடும் அடியார்கள் ஆகியோரின் மனத்தினில் புகுந்து இருப்பதை பல இடங்களிலும் சிவபெருமானை தேடி அலைந்த நான் கண்டு கொண்டேன். அடியார்களுக்கு எளியவனாகவும் ஏனையோர்களுக்கு அரியவனாகவும் காணப்படும் சிவபெருமான் திருவாரூரில் உறைகின்றான் என்று 10வது பாடலுக்குரிய பொருள் அற்புதமாக அமைகின்றது. இவ்வாறு சிவபிரான் தனது மனத்தினில் சிந்தையினுள்ளும் புகுந்ததை குறிப்பிடும் அப்பர் பிரான் அவ்வாறு புகுந்த சிவபிரானை வெளியே விடாமல் தக்க வைப்பேன் என்று மன உறுதியுடன் கூறுவதை நாம் காணலாம். தன்னை சிந்தையுள் நிறுத்தும் பக்தர்களின் மனதினில் சிவபிரான் இருப்பான் என்று கூறி நம்மையும் வழிப்படுத்தி நடத்துகின்றார். இவ்வாறு மிகவும் அற்புதமாக இந்த பதிகத்தின் உடைய பொருள் அமைந்திருக்கின்றது. தன்னை சிந்தையில் நிறுத்தும் பக்தர்களின் மனதினில் சிவபிரான் இருப்பார் என்று கூறி நம்மை வழி நடத்தும் இந்த பதிகத்தை நாம் மீண்டும் மீண்டும் பொருளை உணர்ந்து பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது 4ஆம் திருமுறையில் இருந்து Thirunavukkarasar பெருமான் அருளிய காண்டலே கருத்தாய் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். Thiruvarur அம்மானை கண்டு உருகிய திருப்பதிகம் என்னும் பெயர் பெற்ற சிறப்புடைய பதிகம் இந்த பதிகம். இந்த பதிகத்தின் உடைய பண் சீகாமரம், ராகம் நாதநாமக்கிரியை. மிகவும் எளிமையான ராகம். இப்பொழுது நாம் பயிற்சி பண்ணலாம். காண்டலே கருத்தாய் நினைந்திருந்தேன் மனம் புகுந்தாய் கழலடி பூண்டு கொண்டொழிந்தேன் புறம் போயினால் அறையோ ஈண்டு மாடங்கள் நீண்ட மாளிகை மேல் எழு கோடி வான் இளமதி தீண்டி வந்துலவும் திருவாரூரம் மானை கடம்பட நடம் ஆடினாய் களை கண்ணின கொரு காதல் செய்தடி ஒடுங்கி வந்தடைந்தேன் ஒளிப்பாய் பிழை பயெல்லாம். முடங்கிறாள் முது நீர் மலங்கிள வாழை செங்கையல் சேல்வரால் களிறு அடைந்த தன் கழனி அணியாரூரம்மானே. அருமணி தடம் பூன்முலை அரம்பையரோடு அருளிப்பாடியர் உரிமையில் தொழுவார் உருத்திர பல்கணத்தார். விரிசடை விரதிகள் அந்தணர் சைவர் பாசுபதர் கபாலிகள் தெருவினில் பொலியும் திருவாரூரம்மானே. பூங்கழல் தொழுதும் பரவியும் புண்ணியா புனிதா உன் பொன்கழல் ஈங்கிருக்க பெற்றேன் என்ன குறை உடையேன். ஓங்கு தெங்கிலை ஆர்க்கமோகிள வாழை மாவோடு மாதுளம் பல தீம்கனி சிதறும் திருவாரூரம்மானே. நீருசேர் செழு மார்பினாய் நிரம்பாமதி யொடு நீள் சடையிடை ஆறு பாய வைத்தாய் அடியே அடைந்தொழிந்தே. எரிவண்டொடு தும்பி அம்சிர கூன்றவின் டமலர் இதழ் வழி தேறல் பாய்ந்தொழுகும் திருவாரூரம்மானே. அழித்து வந்தடி கை தொழும் அவர் மேல் வினை கெடும் என்றிவ்வையகம் கழித்து வந்துடனே கலந்தாட காதலராய். குளித்தும் மூழ்கியும் தூவியும் குடைந்தாடு கோதையர் குஞ்சியுள் பூக தெளிக்கும் தீர்த்தமரா திருவாரூரம்மானே.
திரியும் மூயேயில் தீயள சிலை வாங்கி நின்றவனே என் சிந்தையுள் பிரியுமாறெங்கனே பிழைத்தேயும் போகலொட்டே. பெரிய சென்னல் பிரம்புரி கெந்த சாலித்தே பியம் என்று வையகத்து அறியும் தன் கழனி அணியாருரம் மானே. பிறத்தலும் பிறந்தாள் பிணி படவாய்ந்த சைந்துடலம் புகுந்து நின்று இறக்குமாறுளதே இழித்தேன் பிறப்பினை நான். அறத்தையே புரிந்த மனத்தனாய் ஆர்வம் செற்ற குரோதம் நீக்கி உன் திறத்தனாய் ஒழிந்தேன் திருவாரூரம் மானே. முளைத்த வெண்பிறை மொய்சடை உடையாய் எப்போதும் என்னை நெஞ்சிடம் கொள்ள வளைத்து கொண்டிருந்தேன் வலி செய்து போகலொட்டே. அலைபிரிந்த அளவன் போய் புகுந்தந்த காலமும் கண்டு தன் பேடை திளைக்கும் தன் கழனி திருவாரூரம் மானே. நாடினார் கமலம் மலர் அயனோடிரணியன் ஆகம் கீண்டவன் நாடி காண மாட்டா தழலாய நம்பானை. பாடுவார் பணிவார் பல்லாண்டிசை கூறு பத்தர்கள் சித்தத்துள் புக்கு தேடி கண்டு கொண்டேன் திருவாரூரம் மானே. நாடினார் கமலம் மலர் அயனோடிரணியன் ஆகம் கீண்டவன் நாடி காண மாட்டா தழலாய நம்பானை. பாடுவார் பணிவார் பல்லாண்டிசை கூறு பத்தர்கள் சித்தத்துள் புக்கு தேடிக் கண்டு கொண்டேன் திருவாரூரம் தேடிக் கண்டு கொண்டேன் திருவாரூரம்மானே, திருவாரூரம்மானே. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் தினமும் பொருளோடு பொருளை நன்கு உணர்ந்து பயிற்சி பண்ணி இறையருளை நாம் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அற்புதமான பதிகங்களோடு நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.